கோவையில் லஞ்சம் வாங்கிய தலைமை காவலர் வீடியோ ஆதாரத்துடன் பொதுமக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார். கோவை கல்லிக்க நாயக்கம்பாளையம் பகுதியில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பொதுமக்கள் சார்பாக பொங்கல் விழா மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றுள்ளது. இதனை அடுத்து கலை நிகழ்ச்சிகளும் குழந்தைகளுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்று இருந்த நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த தொண்டாமுத்தூர் காவல் நிலைய தலைமை காவலர் மணிகண்டன் என்பவர் மேடையில் இருந்த ஒருவரை அழைத்து மிரட்டியுள்ளார். மேலும் எனக்கு தர வேண்டியதை தந்தால் மட்டுமே விழாவை நடத்த முடியும் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனை அடுத்து தலைமை காவலர் கேட்ட ரூபாய் ஆயிரத்தை பொதுமக்கள் தலைமை காவலரிடம் லஞ்சமாக கொடுத்துள்ளனர். இதை அந்த பகுதியில் இருந்த ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்துள்ளார். வயலியே பயிரை மேய்ந்த கதையாக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வந்த காவலர் ஒருவரை லஞ்சம் கொடுத்ததால் தான் விழா நடத்த முடியும் என்று அடாவடியில் ஈடுபட்டது அப்பகுதி மக்களிடையே வேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து இன்று தலைமை காவலர் மணிகண்டன் லஞ்சம் வாங்கும் வீடியோ ஆதாரங்களுடன் பொதுமக்கள் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வீடியோ ஆதாரங்களுடன் புகார் அளித்தனர்.
ஆரம்பிச்சதுனால தான் மரபுடா.
நீ ஏன்னா நீ வண்டி லைன்ல இருக்க, அதனால நான் சொல்றேன்.
ஆமாம் சரி.
ஒன்றும் இல்லை, நம்ம தொண்டாமுத்தூர் ஸ்டேஷன் கிட்ட வச்சிருக்கேன். அந்த இருக்குல்ல பெட்டி, அதுல பாதி
ஆமாங்கய்யா. சரிங்க சரிங்க, கண்டிப்பாக கொண்டு போய் இறக்கிறேன்.
உள்ள தூக்கி சாத்தி விட்டு எனக்கு கொஞ்சம் அங்கே வா, பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஓகே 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 சரிங்க சரிங்க சரி, நான் வரட்டுங்களா?
ஆ, மறந்துடாது. அந்த கிளம்புறேன்.
ஆ சரிங்க. ஐயா அவ்வளோதான், ஒரு மணி நேரம் அதுக்குள்ளே முடிச்சிடுவோம். சரி சரிங்க.
முடிக்க சொல்றேன், அதானே
ஐயா அது என்னங்கய்யா, ஒரு பத்து நிமிஷம் ஐயா.
நிமிஷம் அதோட முடிச்சுங்க. ஓகே வேணாம்.
சரிங்க
சரி ரைட்டு கதிரு, இன்னொரு விஷயம்.
ஐயா. அதான் அந்த இது சொன்னீங்க வாடகை, அது அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
எப்படி அடுத்த வாரம் போயிடும்.
ம்
கூப்பிட்றேன் உங்களுக்கு. நான் அந்த ஆரம்பிச்சதுனால தான் மரபுடா.
நீ ஏன்னா நீ வண்டி லைன்ல இருக்க, அதனால நான் சொல்றேன்.
ஆமாம் சரி.
ஒன்றும் இல்லை, நம்ம தொண்டாமுத்தூர் ஸ்டேஷன் கிட்ட வச்சிருக்கேன். அந்த இருக்குல்ல பெட்டி, அதுல பாதி
ஆமாங்கய்யா. சரிங்க சரிங்க, கண்டிப்பாக கொண்டு போய் இறக்கிறேன்.
உள்ள தூக்கி சாத்தி விட்டு எனக்கு கொஞ்சம் அங்கே வா, பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஓகே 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 சரிங்க சரிங்க சரி, நான் வரட்டுங்களா?
ஆ, மறந்துடாது. அந்த கிளம்புறேன்.
ஆ சரிங்க. ஐயா அவ்வளோதான், ஒரு மணி நேரம் அதுக்குள்ளே முடிச்சிடுவோம். சரி சரிங்க.
கதிரு முடிக்க சொல்றேன், அதானே
ஐயா அது என்னங்கய்யா, ஒரு பத்து நிமிஷம் ஐயா.
நிமிஷம் அதோட முடிச்சுங்க. ஓகே வேணாம்.
சரிங்க
சரி ரைட்டு கதிரு, இன்னொரு விஷயம்.
ஐயா. அதான் அந்த இது சொன்னீங்க வாடகை, அது அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
எப்படி அடுத்த வாரம் போயிடும்.
ம்
கூப்பிட்றேன் உங்களுக்கு. நான் அந்த ஆரம்பிச்சதுனால தான் மரபுடா.
நீ ஏன்னா நீ வண்டி லைன்ல இருக்க, அதனால நான் சொல்றேன்.
ஆமாம் சரி.
ஒன்றும் இல்லை, நம்ம தொண்டாமுத்தூர் ஸ்டேஷன் கிட்ட வச்சிருக்கேன். அந்த இருக்குல்ல பெட்டி, அதுல பாதி
ஆமாங்கய்யா. சரிங்க சரிங்க, கண்டிப்பாக கொண்டு போய் இறக்கிறேன்.
உள்ள தூக்கி சாத்தி விட்டு எனக்கு கொஞ்சம் அங்கே வா, பண்ணிக்கலாம்.
சரிங்க. ஓகே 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 சரிங்க சரிங்க சரி, நான் வரட்டுங்களா?
ஆ, மறந்துடாது. அந்த கிளம்புறேன்.
ஆ சரிங்க.